பட்ட பகல் தாய் மகன் கொலை. கொன்றுவிட்டு சினிமா பாணியில் தப்பி ஓடி தண்ணீருக்குள் பதுங்கிய கொலையாளி. 2 நாள் தேடுதல் வேட்டை நடத்தி பிடித்த போலீசார். தனது மனைவி தன்னை பிரிந்து செல்ல முடி நீளமாக உள்ள எதிர்வீட்டு பெண்தான் காரணம் என கருதி அவரை 2019ஆம் ஆண்டு கொலை செய்தவர் ஜாமீன் பெற்று வந்து அவரது கணவர் மற்றும் மாமியாரையும் தீர்த்து கட்டியுள்ளார். மூட நம்பிக்கையால் 3 கொலைகளை அரங்கேற்றியவர் பசியால் சிக்கியது எப்படி? கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் போத்தூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் 50 வயது சுதாகரன். இவருடைய மனைவி சஜிதா. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த செந்தாமரை என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு சுதாகரின் மனைவி சஜிதாவை வெட்டி கொலை செய்துவிட்டார். ஜோதிடத்தில் அதீத நம்பிக்கை கொண்ட செந்தாமரை ஜோதிடர் ஒருவர் கூறியதை நம்பி மூட நம்பிக்கையால் இந்த கொலை செய்ததாக கூறப்பட்டது. கொலை வழக்கில் அப்போதே செந்தாமரையை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். 5 ஆண்டுகளாக சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருந்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். மீண்டும் போத்துண்டி கிராமத்தில் நடமாடிய செந்தாமரையை சுதாகரின் குடும்பத்தினர் பார்த்தபோது காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். செந்தாமரை குறித்து நன்கு அறிந்திருந்த அவர்கள் அவர் புதுச்சட்டை அணிந்தாலே விபரீதத்தில் ஈடுபடுவார் என்றும் அவர் புதுச்சட்டை போட்டு திரிகிறார் என்றும் காவல் நிலையத்தில் கூறியிருந்தனர். மேலும் செந்தாமரையால் தங்களுக்கு ஆபத்து இருக்கிறது என கூறியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்தனர். இது என்னப்பா புதுவிதமான புகாராயிருக்கு என்று கருதிய போலீசாரும் செந்தாமரையை அழைத்து விசாரித்துள்ளனர். அப்போது செந்தாமரை தான் இனி எந்த தவறுமே செய்ய மாட்டேன் என்று போலீசாரிடம் உறுதியளித்ததாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து அவரை எச்சரித்து போலீசார் அனுப்பி வைத்து விட்டனர். இந்த நிலையில் சுதாகரன் குடும்பத்தினர் அச்சப்பட்டது போலவே நேற்று முன்தினம் பட்ட பகலில் சுதாகரன் மற்றும் அவரது தாய் லட்சுமி ஆகியோரை வெட்டி கொலை செய்து விட்டார். பின்னர் அங்கிருந்து தப்பி வனப்பகுதிக்குள் சென்று புகுந்து தலைமறைவாகிவிட்டார். உடனடியாக தகவலறிந்து சென்ற காவல்துறையினர் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து தப்பி ஓடிய செந்தாமரையை அருகிலுள்ள வனப்பகுதியிலும் நீர்நிலைகளிலும் தீவிரமாக தேடி வந்தனர். ஒரு கட்டத்தில் போலீசார் தேடுவதை நிறுத்திவிட்டனர்.
அப்போது காட்டுக்குள் பதுங்கியிருந்த செந்தாமரை போலீஸ் தன்னை தேடுவதை நிறுத்திவிட்டதை அறிந்தும் பசி தாங்க முடியாமலும் காட்டை விட்டு வெளியே வந்துள்ளார். சிக்கிட்டியே செந்தாமரை என்று மஃப்டியில் மறைந்திருந்த போலீசார் செந்தாமரையை கைது செய்தனர். அவரை நென்மரா காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தங்களுக்கே உரிய பாணியில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். செந்தாமரை கைது செய்யப்பட்டதை அறிந்ததும் உள்ளூர்வாசிகள் நென்மரா காவல் நிலையத்திற்குள் நுழைந்து கொலை குற்றவாளி செந்தாமரையை தாக்க முயற்சித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் அவர்களை தடுத்து அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டார்கள். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதை அறிந்ததும் நூற்றுக்கணக்கான உள்ளூர் கிராம மக்கள் நென்மரா காவல் நிலையத்தில் குவிந்தனர். அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து காவல்துறையினர் அல்லாத பணியாளர்கள் காவல் நிலைய பகுதிகளிலிருந்து உள்ளூர் மக்களை அகற்ற முயற்சித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பிடிபட்ட செந்தாமரையிடம் போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. செந்தாமரைக்கு திருமணமாகி மனைவியோடு வசித்து வந்துள்ளார். திடீரென்று பிரச்சனை ஏற்பட்டு மனைவி பிரிந்து சென்று விட்டார். மனைவியை சேர்ந்து வாழ பலமுறை அழைத்தும் அவர் வரவில்லை. இந்த நிலையில் கேரள ஜோதிடர் ஒருவரிடம் தன்னுடைய பிரச்சனையை அவர் கூறியிருக்கிறார். அந்த ஜோதிடர், உன்னுடைய எதிர் வீட்டுல முடி நீளமாயிருக்கே ஒரு பெண்ணு, அதுதான் ஐயா இதுக்கெல்லாம் காரணம் என்று தெரிவிக்க, இதனை நம்பிய செந்தாமரையும் கடந்த 2019ஆம் ஆண்டு தற்போது கொலை செய்யப்பட்ட சுதாகரின் மனைவி சஜிதாவை வெட்டி கொலை செய்திருக்கிறார். இந்த வழக்கில் கைதாகி சிறைக்கு சென்ற அவர் 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஜாமீன் பெற்று கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் வெளியில் வந்துள்ளார். இந்த நிலையில் ஆத்திரம் அடங்காத அவர் சஜிதாவின் கணவர் மற்றும் மாமியாரையும் கொலை செய்தது போலீசாரின் தீவிரமான விசாரணையில் தெரிய வந்தது. எனினும் கொலைக்கு வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என்று போலீசார் செந்தாமரையிடம் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
Nearby his house from the paddy land. ഒരു ആ സ്ഥലത്തിൽ തന്നെ നമ്മുടെ ഡിപ്ലോയ് ചെയ്തിട്ടുള്ള പോലീസ് പേഴ്സൺ പിടികൂടാൻ സാധിച്ചു. ഇയാളിപ്പോൾ നമ്മുടെ കസ്റ്റഡിയിലാണ്. നിങ്ങൾ വിശദമായിട്ട് ഒരു പ്രാവശ്യം ഇയാൾക്ക് ചോദ്യം ചെയ്തിട്ടുണ്ട്. കുറേ കാര്യങ്ങൾ ഇയാൾ വ്യക്തമാക്കിയതാണ്. പക്ഷെ അതെല്ലാം പ്രിലിമിനറി ആണ്.
നമുക്ക് കുറേ കാര്യങ്ങൾ ഇത് ഇപ്പോൾ ക്രോസ് വെരിഫൈ ചെയ്യാൻ വേണ്ടി ബാക്കിയാണുള്ളത്. Whatever information I am giving now, ഇത് ഒരു പ്രിലിമിനറി ഇൻവെസ്റ്റിഗേഷൻ്റെ ഭാഗമാണുള്ളത്.
ஜோதிடர் கூறியதை நம்பி முடி நீளமாக இருந்த இளம்பெண்ணை கொலை செய்தவர் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது கணவர் மாமியாரையும் கொலை செய்த சம்பவம் கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.